Alanganallur அருகே சின்ன இலந்தைகுளம் கிராமத்தில் ரூபாய் 3 கோடி மதிப்பில் முதலமைச்சர் சிறு விளையாட்டு அரங்கம் திறப்பு. மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் அருகே சின்ன இலந்தைகுளம் கிராமத்தில் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை சார்பில் முதலமைச்சர் சிறு விளையாட்டு அரங்கம் திறப்பு விழா நடைபெற்றது. இதனை தமிழக துணை முதல்வர் மற்றும் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். தொடர்ந்து வணிகவரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் பி. மூர்த்தி, மாவட்ட கலெக்டர் சங்கீதா, சோழவந்தான் எம்எல்ஏ வெங்கடேசன் ஆகியோர் விளையாட்டு மைதானத்தை தொடங்கி வைத்தனர். ரூபாய் 3 கோடி மதிப்பில் மதுரை மாவட்டத்தில் சோழவந்தான் தொகுதியில் கட்டப்பட்டுள்ள இந்த மைதானத்தில் ஓட்டப்பந்தயம், கைப்பந்து, கூடைப்பந்து, கபடி, கோகோ, நீளம் தாண்டுதல், உயரம் தாண்டுதல் உள்ளிட்ட பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடத்துவதற்கும் நிர்வாக அறை, பார்வையாளர் அறை என பல்வேறு சிறப்பம்சங்கள் இந்த அரங்கில் இடம்பெற்றுள்ளன. இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர்கள் தன்ராஜ், பரந்தாமன், தனசேகர், நகர செயலாளர்கள் ரகுபதி, மனோகரவேல் பாண்டியன், பிரகாஷ், சத்ய பிரகாஷ், பேரூராட்சித் தலைவர்கள் ரேணுகாஈஸ்வரி கோவிந்தராஜ், பால்பண்டியன், ஜெயராமன் உள்ளிட்ட மாவட்ட, ஒன்றிய, கிளை நிர்வாகிகள், விளையாட்டு வீரர்கள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள Madurai Murasu சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.